சந்தியாராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நலம்
அவ காணானதும் ஜானகிக்கு பதட்டமும் பயமும் ஆயிடுச்சு. கோடைக்காரர் சொன்ன மாதிரியே இந்த வீட்டு மகாலட்சுமி ரெண்டு பேர்த்துக்குமே புயலும் இடியும் வந்து இறங்க போகுதுன்னு சொன்னாரு. அதே மாதிரி நடந்துருமோ அப்படின்னு பயந்துட்டு வந்து நிற்கிறாங்க.
நல்ல
நல்லவங்களுக்கு நல்லது நடக்க போகுது, கெட்டவங்களுக்கு கெட்டது நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. இது எதுவுமே புரியாம ஜானகி வந்து சாமிக்கு முன்னாடி வேண்டிட்டு நிற்கிறாங்க. ஏன்டா இந்த குடும்பத்துல இப்படி எல்லாம் நடக்குதோ, ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள வர முடியாம இருக்கா, ஒரு பொண்ணு இப்ப எங்க போனானே தெரியல, எப்படியாவது என் பொண்ணை கொண்டு வந்து சேர்த்துன்னு மனமுருகி வேண்டிட்டு நிற்கிறாங்க ஜானகி.
ஏ ஜானகி
ஜானகி என்ன பண்றதுன்னே புரியாம வந்து உட்கார்றாங்க. சரி மாயாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. மாயா ஃபோன் அட்டன் பண்ணதும் என்ன பெரியமா சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. ஆனா அவ காணா, காலையில இருந்து அவ எங்க போனானே தெரியலங்கிறாங்க. ஐயோ என்ன பெரியமா சொல்றீங்க, எப்படி நான் தானே அவளை தூங்க வச்சேன், காலையில பார்த்தா தனாவா காணாங்கிறாங்க.
நைட்
ஜானகி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கமா மாயா கதிர் எல்லாருமே தகவல் தெரிஞ்சதும் பதறாங்க. ஒருவேளை நேத்து மாதிரி ஏதாவது பண்ணிருப்பாளான்னு கேட்கறாங்க. கதிர் அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டா, நேத்து தான் ஏதோ அவசரத்துல அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டா, ஆனா இப்ப தெளிவா முடிவெடுத்திருக்கா, என்ன பண்ணான்னு தான் தெரியல. சிவராமன் ரோடு ரோடா தேடிட்டு வராங்க. அப்பதான் சீனுவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வராங்க. மாமா மாமான்னு சத்தம் போடுறாங்க. சிவராமன் திரும்பி பார்த்ததுக்கு அப்புறமா டே சீனு எங்கட வந்தேன்னு கேட்கறாங்க. ஆமா மாமா, அப்பாவுக்கு 24 மணி நேரம் கழிச்சு தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாங்க, அதனால சரி வீட்டுக்கு வந்துட்டு போலாமேன்னு வந்தேன். ஆமா நீங்க எங்க எங்க போறீங்கன்னு கேட்கறாங்க.
அது
ஏன்டா கேட்கற, தனாவை காலையில இருந்து காணாங்கிறாங்க. ஐயோ என்ன மாமா சொல்றீங்க, நாங்களும் எல்லா பக்கம் தேடிட்டே இருக்கோம், ஏதாவது தப்பான முடிவு எடுத்திருப்பாளோன்னு பயமா இருக்குதுங்கிறாங்க. மாமா அப்படியெல்லாம் முடிவு எடுத்திருக்க மாட்டா, சரி வாங்க போய் தேடி பார்க்கலான்னு சீனு சிவராமன் ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. அங்கங்க தேடி பார்த்து ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து பார்க்கறாங்க. எங்கேயுமே தேடி காணல. தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு பார்த்தாச்சு, யாரை கேட்டாலும் தெரியலன்னு சொல்றாங்க. என்னதான் பண்றதுனே தெரியல. அண்ணனும் அண்ணியும் வேற பயந்துட்டு இருப்பாங்க.
சரி
நம்ம இப்போதைக்கு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது மகாலிங்கம் வந்து நிக்கிறாங்க.
மாப்பிள்ள
தனாவியா தேடுறீங்கன்னு கேட்கறாங்க. ஆமா உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கும்போது பார்வதி ஃபோன் பண்ணி கேட்டா, அதனால தான் எனக்கு விஷயம் தெரிஞ்சது, அதனால தான் நானும் தேடி வந்திருக்கேங்கிறாங்க மகாலிங்கம். எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகமா இருக்கு, நான் சொல்லட்டுமாங்கிறாங்க. சரி சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. இதுக்கும் அந்த கதிர் தான் காரணமா இருப்பானோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க மகாலிங்கம். எப்படிங்க கதிர் மேல இப்படி ஒரு பலி சொல்றீங்கன்னு கேட்கறாங்க சிவராமன். நான் உங்களுக்கு பிரச்சனை பண்றதுக்காக சொல்ல வரல, எனக்கு தோணுன்னு தான் நான் சொல்றேங்கிறாங்க. எங்க சொல்ல வந்த விஷயத்தை முதல்ல சொல்லுங்கன்னு கேட்கறாங்க சிவராமன். மண்டபத்துல எல்லாரும் முன்னாடியும் அவளுக்கே தெரியாம தாலியை கட்டினுவேன், ஏன் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க யாருக்கும் தெரியாம அந்த பொண்ணை தூக்கி இருக்க கூடாது, அதுதான் என்னோட சந்தேகம்ங்கிறாங்க மகாலிங்கம். அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. எங்க அவனே தான் சொன்னேன், சின்ன வயசுல இருந்து தனா மேல எனக்கு ஒரு ஆசை, அதனால தான் நான் யாருக்கும் விட்டு கொடுக்காம தாலியை கட்டிட்டேன்னு அவன் வாயாலேயே தான் சொன்னான்.
ஆ
ஆசைப்பட்டு பொண்டாட்டி ஆக்கிட்டவன் அவளை விட்டு விலகியா இருப்பான், அவன் தான் தூக்கி இருக்கணுங்கிறாங்க மகாலிங்கம்.
இப்படி ஒரு
காரியத்துக்கு மாயாவும் உதவி இருந்திருக்கலாம். மாயா திட்டம் போட்டு கொடுத்தவ ஏன் இப்படி ஒரு காரியத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருக்க மாட்டாங்க, ஏன் சந்தேகப்படக்கூடாது? நீங்க சொல்றதும் ஒரு வகையில யோசிக்க வேண்டிய விஷயம் தான். இப்போ மாயாவும் கதிரும் எங்க இருக்காங்கன்னு கேக்குறாங்க சிவராமன். அவங்க ரெண்டு பேரும் வேற எங்கேயும் இல்ல, சீனுவோட பாட்டி வீட்டுல தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க மகாலிங்கம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேல எல்லாம் நீங்க பாத்துக்கங்க. இன்னைக்கெல்லாம் சாட்சிக்காரனை தான் சண்டைக்காரங்களா மாத்தி விட்டுறாங்க, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அடுத்தது உங்க பிரியம் அப்படின்னு சொல்லி பெரிய கும்பிடா போட்டுட்டு வந்து நல்லா ஊதி விட்டுட்டு அவர் கிளம்பிட்டாரு.
நான் என்ன
என்ன மாமா இது இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு, சரி வாங்க போய் பார்க்கலாங்கிறாங்க சீனு.
மாயா
பாட்டி வீட்டுல இருக்கிறது உனக்கு தெரியாதாங்கிறாங்க. ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறாங்க சீனு. ஆனா இந்த கதிர் மட்டும் தனாவை தூக்கிட்டு போயிருந்தான், அவன் கையை காலை இன்னைக்கு முறிக்காம விட மாட்டேன்ட்டு சிவராமனும் சீனும் கிளம்பி போறாங்க. மாயா தனாவோட ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. யாருமே தெரியலன்னு சொல்லிடுறாங்க. ஐயோ இந்த பொண்ணு எங்க தான் போயிருப்பான்னு தெரியலையேங்கிறாங்க பாட்டி.
நேற்று
தப்பான முடிவு எடுத்துட்டா, எல்லாரும் இருந்ததுனால காப்பாத்துனாங்க, ஆனா அந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டா நம்ம தான் மாட்டிக்குவோன்னு சொல்றாங்க கதிர். நீ ஏன்டா அப்படி நினைக்கிறேங்கிறாங்க. ஆமா, நேத்து நான் தாலி கட்டிருந்தேன் தான் அவ அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கிறாங்க. டே அதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு செய்யற விஷயம், அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெல்லாம் அவ போகவே மாட்டா, நீ தைரியமா இரு, அந்த மாதிரி எதுவும் நடக்காதுங்கிறாங்க பாட்டி.
திரும்பவும் மாய்
அவன் தெரிஞ்ச இடத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எங்கேயுமே வரலன்னு சொல்றாங்க, யாரும் பார்க்கலன்னு சொல்றாங்க. என்ன பண்றதுனே தெரியல. தனா எதுக்குமே ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பயப்படுவா, ஆனா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, பெரிய அவமானமா நினைக்கிறாளே தவிர கண்டிப்பா அவ வீட்டை விட்டு வெளியே போயிருக்க மாட்டா, வேற ஏதோ நடந்திருக்குங்கிறாங்க மாயா.
கதிர்க்கு
டக்குன்னு ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை இது புவனேஸ்வரி வேலையா இருக்குமாங்கிறாங்க. இருந்தாலும் இருக்கலாம், அப்படித்தான் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறாங்க மாயா.
வாய்
பேச்சு வாயில இருக்க சொல்லி முடிக்காததுக்கு முன்னாடியே சீனாவும் சிவராமனும் ஓடி வராங்க.
சீனு
வந்ததும் கதிர் சரட்டை பிடிச்சி எங்கடா தனா எங்கடா? சிவராமனும் சீனும் கதிரை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாட்டி தான் போய் தடுத்து நிறுத்தி முதல்ல தள்ளுங்கடா, ஏண்டா எதுக்குடா அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க, காரணத்தை சொல்லுங்கடான்னு கேக்குறாங்க பாட்டி. அத்தை இவன் திருட்டுத்தனமா தாலி கட்டினதும் இல்லாம இப்ப தனாவையும் திருட்டுத்தனமா கடத்தி வச்சிருக்காங்கிறாங்க.
டே சீனு
நான் எதுக்கு தனாவை கடத்த போறேங்கிறாங்க. டே நீ திருட்டுத்தனமா தாலி கட்டினவன் இந்த மாதிரி செய்யவ, நீ செய்யக்கூடிய ஆள் தாங்கிறாங்க சிவராமன்.
ஐயோ
கதிர் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே செய்யலைங்கிறாங்க மாயா.
மாயா
நீ என்கிட்ட பேசாத, உன் மேல நிறைய மரியாதை வச்சிருந்த, ஆனா இப்ப இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் நிறைய திருட்டுத்தனமான வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியல, என்கிட்ட பேசாத, உங்ககிட்ட பேச பிடிக்கலைங்கிறாங்க சிவராமன்.
நீ
சிவராமா நீ இவங்க ரெண்டு பேர்த்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படிப்பட்ட ஆளுங்க கிடையாதுங்கிறாங்க பாட்டி. போதும் நிறுத்துங்க பாட்டி, இவங்க ரெண்டு பேரும் பண்ணின வேலைக்கு நீங்க எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்து தங்க வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க சீனு.
டே
அவங்க பேர்ல நியாயம் இருக்க போய் தாண்டா நான் அவங்க பக்கம் நிக்கிறேங்கிறாங்க பாட்டி. இவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி இவங்க நியாயப்படுத்தி பேசியிருப்பாங்க, அதையும் நீங்க நம்பிட்டீங்க. இதெல்லாம் நம்ப வைக்கிறது இவங்களுக்கு கை வந்த கலைங்கிறாங்க சீனு.
சி
சீனுவா இப்படி பேசுறான்னு மாயா சீனுவா பாக்குறாங்க.
மறுபடியும்
மறுபடியும் கதிரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. பாட்டி தான் தடுக்கிறாங்க. ஏன்டா அவன் சொல்ல வரதா என்னன்னு கேளுங்களாடாங்கிறாங்க.
நான்
அப்பவே சொன்னனால சொன்ன மாதிரி கேட்டிருந்தா இந்த அளவுக்கு நடந்திருக்காது, ஆனா நீங்க தான் யாருமே கேட்கல. தனாவை நான் கடத்தவே இல்லைங்கிறாங்க கதிர்.
டே
சீனு அவன் சொல்றதை கேளுங்கடா, நேத்துல இருந்து அவன் என்று கூட தான் இருக்கான், அவன் எதுவுமே செய்யலைங்கிறாங்க பாட்டி. பாட்டி நீங்க சொல்றதுக்காக இப்ப நான் இவனை விட்டுட்டு போறேன், ஆனா இவன் மட்டும் தனாவை ஏதாவது பண்ணியிருந்தா இவன் கையை காலை முறிக்கிறது மட்டும் இல்லாம இவன் உயிரையே எடுத்துருவேங்கிறாங்க சிவராமன்.
வாடா
சீனு தனா எங்க இருக்கான்னு போய் தேடலான்னு சொல்லி சிவராமனும் சீனுவும் கிளம்பி போயிட்டாங்க.
இப்படி
இப்படி போட்டு அடிச்சிட்டானுங்களேன்னு தொடச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க பாட்டி. சாரி கதிருங்கிறாங்க மாயா.
எல்லாமே எல்லா
என்னால தானேன்னு கேட்கறாங்க. பழியும் உன் மேலதான் விழுது, இதுக்கெல்லாம் நான் தான் காரணங்கிறாங்க மாயா. அட விடு மாயா, இதெல்லாம் என்னோட நேரம். ஆனா இப்பவும் சொல்ற மாயா, எனக்கு அந்த புவனேஸ்வரி மேலதான் சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க கதிர்.
அப்போ
நம்ம அவகிட்டயே போய் நேரடியாக கேட்டுடலான்னு மாயாவும் கதிரும் புவனேஸ்வரி வீட்டுக்கு போறாங்க.
பத்மா
ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடி வந்ததும் தனாவை காணோம்னு சொல்றாங்களே, தனா கிடைச்சிட்டாலாங்கிறாங்க. இன்னும் காணோம், உங்க தம்பியும் அவரை தேடி தான் போயிருக்காங்க, இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லைங்கிறாங்க பார்வதி. இந்த மாயானால இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போதோ தெரியல, தனாவையும் காணாம பாருங்க.
இப்போ
சீனு வந்து விஷயத்த சொன்னதும் பதட்டம் ஆயிட்டோம், அதனாலதான் இப்பவே நான் ஓடி வந்தேங்கிறாங்க. ஆமா, தனாவை காணாததுல இருந்து நாங்க எல்லாரும் பதட்டமா தான் இருக்கோம்.
அண்ணே
மாயாவை உங்க பொண்ணு உங்க பொண்ணுன்னு சொன்னீங்க, இப்ப உங்க பொண்ணையே காணோம். மாயாவை இந்த வீட்டுக்குள்ள விட்டதுனால நம்மளுக்கு நாமளே சூனியம் வச்சுக்கிட்டோம். இப்போவாது உங்களுக்கு தெரியுதா? மாயானால என் பையனோட வாழ்க்கையும் போச்சு, இப்ப உங்க பொண்ணு தனாவோட வாழ்க்கையும் போச்சு. இன்னும் இவனால என்னென்னலாம் கஷ்டத்தை நம்ம அனுபவிக்க போறோமோ தெரியலங்கிறாங்க பத்மா.
கதிர்
மாயா ரெண்டு பேருமே புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்ததுமே தனா தனா தனான்னு வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்காங்க.
புவனேஸ்வரியும் பரமேஸ்வரனும் வந்து இங்க கேட்குறாங்க, ஏய் நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன வந்து ரகலை பண்ண வந்தீங்களான்னு கேட்குறாங்க. இங்க பாருங்க, மரியாதையே சொல்லிருங்க, தனாவை உங்களை தவிர வேற எங்கேயும் போயிருக்க மாட்டா. நிச்சயமா நீங்க பண்ண காரியத்தினால தான் தனா எங்கேயோ போயிட்டா, அவ இங்கே தான் இருக்கணும். உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையான்னு மாயா மிரட்டி கேட்குறாங்க. இதோ இங்க நிக்கிறானே கதிர், இவன் தானே திருட்டு தாலி கட்டினா, இவனையே கேளுங்கிறாங்க. இங்க பாருங்க, சும்மா நடிக்காதீங்க, தனா உங்களை தவிர எங்கேயும் போயிருக்க மாட்டா. அந்த அவன் மேல இருக்கிற கோவத்தை தான் தனாவை நீங்க கடத்திட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க மாயா. எது நாங்க கடத்தணுமா, நீ இப்ப சொல்லித்தான் எங்களுக்கே தெரியுங்கிறாங்க புவனேஸ்வரி. ஓஹோ, தனா ஓடி போயிட்டாளான்னு பரமேஷ் கேட்குறாங்க. ஆமா, இவனை மாதிரி ஒரு ஆளை கட்டுனா அவ என்ன பண்ணுவா, ஓடித்தானே போவான்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி.
அப்
அப்படின்னா அவ ஆத்துலயோ குளத்துலயோ எங்கேயாவது விழுந்து கிடப்பா, அங்க போய் தேடுங்கன்னு சொல்றாங்க பரமேஷ். தனா இங்க தான் இருக்கா, வேற எங்கேயும் போயிருக்க முடியாதுன்னு கதிர் உறுதியா சொல்றாங்க.
உங்க
ரெண்டு பேர்த்தோட பேர்லயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேங்கிறாங்க. போடா போய் என்னன்னு கொடுப்ப, போய் கொடுப்போங்கிறாங்க.
என்
பையன் பேர்ல பழிய போட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்தீங்க, இப்ப எங்க பேர்லயும் தனாவா காணாமனு பழிய போட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறீங்களா, போங்கடா போய் பண்ணி பாருங்கிறாங்க பரமேஷ். தேவையில்லாம இங்க கத்திட்டு இருக்காதீங்க, முதல்ல வெளியில போங்க அப்படிங்கிறாங்க பரமேஷ். தனாவை எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க, அப்பதான் நாங்க போவோங்கிறாங்க மாயா. தனா இங்கெல்லாம் இல்ல, கிணத்துலயோ குளத்துலயோ எங்கேயாவது விழுந்திருப்பா, அங்க போய் தேடுங்கன்னு சொல்றாங்க புவனேஸ்வரி. சரி வா கதிர் நம்ம போலாங்கிறாங்க. இல்ல மாயா, தனா இங்க தான் இருக்காங்கிறாங்க. சந்தேகமே இல்ல, தனா இங்க தான் இருக்கணுங்கிறாங்க கதிர்.
ஏய்
மாயா தான் சொல்றல்ல, முதல்ல எங்கேயாவது வெளியில போய் தேடுங்கிறாங்கிறாங்க. பார் புவனேஸ்வரி, நீ சொல்லியெல்லாம் நான் போகல, ஆனா தனாவை தேடணுங்கிறதுக்காக நாங்க வெளியில போறோங்கிறாங்க மாயாவும் கதிரும். தனா கிடைக்கலனா நாங்க திரும்பவும் இங்க வருவோம், இந்த மாதிரி சாதாரணமெல்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டோம், நாங்க கேட்கிற விதமே வேறேன்னு சொல்லிட்டு போறாங்க மாயா.
பீரோக்கு
பின்னாடி தனாவை ஒளிச்சு வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. தனா நீ வான்னு சொல்றாங்க. தனா வெளியில வராங்கிறாங்க புவனேஸ்வரி.
நீ பயப்படாத
நான் ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது, எங்க வீட்டுல தேடுவாங்க, நான் போயாகணுங்கிறாங்க தனா.
தனா நீ
ஒன்னும் உங்க வீட்டுக்கு போக வேண்டாம், நிரந்தரமா இங்க இருக்கிறதுக்கு தான் நான் உன்னை இங்க வர சொன்னேங்கிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க தனா. ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கார்த்திகை ஜாமீன்ல அண்ணன் எடுத்துட்டு வந்துருவாரு, கொஞ்ச நேரத்துல கார்த்தி வந்துட்டா நீ அவங்க கூடயே வாழலாம், ஆனா கதிர் உன் கழுத்துல தாலி கட்டுனதால நீ அவங்க கூட தான் வாழணுங்கிற அவசியமே கிடையாது.
இன்னும் உனக்கு பிடிச்ச
மாதிரி கார்த்திகோட நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறாங்க புவனேஸ்வரி. எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சேங்கிறாங்க தனா. இது ஒரு ஆக்சிடென்ட், இதை நீ மறந்துடு, எல்லாம் நீ மறந்துட்டு நாங்க சொல்றதை நீ கேளுன்னு சொல்லிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி.
இது.
தனா கொஞ்சம் மறுத்து பேசிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.